உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025 ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி 14/5/2025 புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேன்மையான எண்ணம் கொண்ட மேசராசி நேயர்களே, இப்போ வந்திருக்கிற குரு பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தரும்? ஏற்கனவே இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் நமக்கு நிறையா நன்மைகளை செய்யலை அப்படின்னு ஒரு மனக்குமுறல் உங்களுக்குள்ள இருக்குது. உண்மையா பொய்யான்னு சொல்லுங்கள். ஆமாம் சாமி, கொஞ்சம் உண்மைதான் அப்படின்னு. அதே சமயத்தில் குரு பண்ணின விஷயத்தை நீங்கள் உணராமல் இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். அப்படியா? அப்படி என்னப்பா பண்ணிச்சு, எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, ஏதோ நீ சொல்லினா ஏதாவது நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களா? உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை உருவாக்கி கொடுத்துருப்பாரு, வருமானத்தை திடீர் வருமானத்தை கொடுத்துருப்பாரு. அதே போல் வந்து பார்த்தீங்களா, சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருப்பார். நீங்கள் நினச்சது நினச்சபடி நடந்திருக்கும் கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்களா? ஆமாம், இல்லை ஒரு வருஷமாக நம்ம நினச்சது ஓரளவுக்கு நடந்திருக்குது, ஓரளவுக்கு வருமானம் வந்துருக்குது, நாம தான் கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். கேட்ட இடத்துல பணம் கிடச்சிருக்கோம், இதெல்லாம் ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் புரியுதுங்களா? குடும்பத்தில் சொந்தக்காரங்க வகையெல்லாம் மங்கள காரியங்கள்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் போயிட்டு நல்லா கௌரவமாக போயிட்டு கௌரவமாக வந்திருப்பீங்க. கரெக்டுங்களா? அப்போவும் ஒரு விஷயம் இடிக்கும், பண சிக்கல் தான் இன்னும் இருக்குது, இன்னும் தீர்க்கவே முடியல, இந்த குரு ரெண்டில் இருக்கும்போது தீர்த்துருக்கணுமே அப்படின்னு ஒரு சில யோசிப்பீங்க. இப்போ மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார், என்ன செய்ய போகிறார்? அந்த கேள்வி தான் உங்களுக்கு. நிச்சயமாக நல்லது தரப்போகிறார். மேஷராசிக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி உண்மையிலே தைரியத்தை உருவாக்கி கொடுக்கும். எதனாலும் செய்யலாங்கிற துணிச்சல் உருவாயிருக்கும். அதற்குன்னு எதனாலும் செஞ்சிடலாமா? செய்யக்கூடாது, கவனத்தோடு செய்யணும். கண்டிப்பாக இதே கவனத்தோடு இருந்துட்டீங்களா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையாக நடக்கிறத உணரலாம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். அதுக்கடுத்து உங்கள் ராசியோட ஒன்பதாம் இடத்த தன்னோட ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அதுக்கு அடுத்தது உங்களோட 11ஆம் இடத்த அவரோட ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்து பார்வை, 9ஆம் இடத்து பார்வை, 11ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறார். அப்போ நட்பு விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீந்துரும் கண்டிப்பாக. பகையாகி போன நண்பர்கள் உறவாடி வரப்போகிறாங்க, எதிர்பார்த்து காத்துருங்க. கூட்டு தொழில் புரிகிறவங்களுக்கு லாபம் நிறையா கிடைக்கும், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது இழந்த கௌரவத்தை திரும்ப பெறலாம். ஏற்கனவே ஒரு சில ப்ராப்ளத்தால் ஒரு சில கஷ்டங்கள் அனுபவிச்சிங்க, அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். உங்களுக்கு அந்த பதவி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்து கிடைச்சிரும். ஓகேவா? அடுத்தது வராத பணம் கைக்கு வரும், மன நிம்மதி கொடுக்கும், கடன் பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கும். இதெல்லாம் இப்போ நடக்கக்கூடியது. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிறையா வருமானத்தை உருவாக்கி தரார். கண்டிப்பாக உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சி தரப்போகிறார். எதிர்பார்த்து காத்துருங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு நிவர்த்தி வரப்போகுது, எதிர்பாருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறார் இந்த குரு பகவான். வருமான உயர்வு நிச்சயம் உண்டு, எதிர்பார்த்து காத்துருங்க. கடன் நிவர்த்திக்காக செய்யக்கூடிய யாகத்தில் உங்களுக்கு தரக்கூடிய பொருள் வந்து மகாலட்சுமி குபேரனுடைய அஞ்சன மை நான் உங்களுக்கு தரோம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமான மை. ஹோமம் பண்ணி தான் கொடுக்குறோம். அந்த ஹோமத்தில் பண்ண முக்கியமான பொருளை எடுத்து வச்சு தான் அந்த மையில் கலந்து உங்களுக்கு பொட்டாக கொடுக்குறோம். அந்த திலகம் வச்சுக்கிட்டிங்களாவே உங்களுக்கு செல்வம் சேர்ந்துடும். அது இல்லாமல் ஒரு சில ரகசிய பொருள்கள் உங்களுக்கு தருவோம். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 5 வகையான பொருள்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக கடன் குறையிறத நீங்கள் அப்படியே உணர்வீங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்களா போதும், உங்களுக்கு குபேர முத்திரையை கற்றுக் கொடுத்துருவோம். அதே போல் உங்களுக்கு நிறையா மாற்றம் தரக்கூடிய எக்ஸசைஸுகள் கொடுத்துருவோம். ஒரு 48 நாள் அந்த எக்ஸசைஸ்கள் பண்ண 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 உங்களுக்கான நல்லது நடக்கும். கடன் குறையிறத நீங்கள் உணர்வீங்க. உங்களை நோக்கி பணம் ஈர்க்கிற விஷயத்த உணர்வீங்க. சரிங்களா? அப்போ பணம் உங்கள்கிட்ட வந்துட்டாவே கடன் குறையுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. கோடி ரூபா கொடுக்கணுமா தான், ஒரு சாதாரண இருக்கிறவனை குபேரன் ஆக்கணுமா தான் ராகுவால் ஒருத்தரால் தான் முடியும். அந்த ராகுக்கு நடக்கிற பூஜையில் தான் அவர்கிட்ட வரம் வாங்கி தான் இதை செய்கிறோம். புரியுதுங்களா? உங்களுக்கு தனி சங்கல்பம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்ன கடன் இருக்குங்கிறது என்கிட்ட சொல்லணும். வரும்போது உங்களோட மொத்த கடன் எவ்வளோங்கிறது ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க. யார் யார் பேர் போட்டு எழுதிட்டு வாங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இவருக்கு எத்தனை ரூபாய் இவ்வளோ வாங்கிக்கிறேன், அதுக்கு இவ்வளோ வட்டி இருக்குதுன்னு தெளிவாக எழுதிட்டு வாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக அந்த கடனை கட்டி முடிச்சிடலாம், கவலைப்பட தேவையில்ல. வெளிநாட்டில் உள்ள நம்ம நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பல அதிசயங்களை தரப்போகிறார். நிறையா நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகிறார். அதான் ரொம்ப முக்கியம். அதே போல் உங்கள் உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு தலையில் ப்ராப்ளம் இருக்கும், நம்ம பிரச்சனை தலைவலி இந்த மாதிரிலாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும். அதே போல் குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும்.
அதே போல் மூச்சு காற்று, மூக்கு சம்மந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலர்களுக்கு இருக்கும். அதே போல் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். பாதம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு தொடையில் மட்டும் ப்ராப்ளங்கள் இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீக்கி தர போகிறார். இப்போ வந்திருக்கிற குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்க போகிறார், நல்லதை செய்ய போகிறார். கண்டிப்பாக எதிர்பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே போல் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது, உங்களோட குருமார்களை வணங்க கற்றுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை வணங்குங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்களா குருவோட அனுகிரகம் கிடைக்கும், நல்லா எதிர்பாருங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு பெரிய வேலை உங்களுக்காக காத்திருக்குது. பெரிய மனிதரோட நட்பு உருவாக்கி தரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு பெரிய மனிதரோட நட்பு இந்த ஆண்டு நடக்கும். அதன் மூலியமாக பல மாற்றங்கள், அதிசயங்கள் நடக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பல விஷயங்களில் ஹெல்ப் கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டு வைங்க, ரொம்ப நல்லது. இன்சூரன்ஸ் சம்மந்தமான பணங்கள் உங்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதில் ஏதாவது ஒரு சிலருக்கு வந்து இடையிலேயே கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க, அதுக்கான மெச்சூர்டெல்லாம் வந்திருக்கும், பணம் கிடைக்கும். இந்த ஆண்டு பண பிரச்சனை ஓரளவுக்கு நீங்கும். அதே போல் வீட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்கள், நல்ல பொருட்கள்லாம் வாங்கி வைக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அதுக்கான முயற்சிகள் எடுத்திங்கன்னா நல்லதுகள் நடக்கும். அதே போல் கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிசயத்தக்க விஷயத்தில் உங்களோட திறமையை வெளிக்கொண்டு வர போகிறாரு, சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரு. உங்களோட அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற துறையில் பெருமை சேர்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. கன்னி பெண்கள், கன்னி பசங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு திருமண வாய்ப்பை 100% உரித்தாக்கி கொள்ள போகிறார். நிறைய பேர்த்துக்கு ஏற்கனவே மேஷராசியில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். இப்போ அந்த திருமணத்தில் தடையாக்கிறவங்க, பிரச்சனையாக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியால் திருமணம் நடக்கும். கட்டாயம் திருமணம் நடக்கும், மாற்று கருத்தில். உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ இருக்கும். அதை பாருங்கள். ஓகேவா? நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்க போகுது. தயாராக இல்லைங்க. மங்களங்கள் கூட போகுது. அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது ஒரு தயக்கம், பயம் இருக்குது அப்படின்னா இப்போ வர குரு பெயர்ச்சிக்கான நாம் ஒரு பரிகார பூஜை செய்ய போகிறோம். அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டு காரணம் இருக்குது. 18ஆம் தேதி பண்ணுறதுக்கு. 11ஆம் தேதி தானே குரு பெயர்ச்சி, நீங்கன்னா 18 ஒரு வாரம் தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அந்த 18ஆம் தேதி தான் ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி வருகிறது. அதனால் இருவருக்கும் சேர்த்தியே குரு பகவான், ராகு கேது இந்த 3 பேருக்கு சேர்த்தியே பரிகார பூஜை பண்ணிடலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால தான் அந்த 18ஆம் தேதி வச்சுருக்கோம். இந்த திருமண தடையாக்கிறவங்களுக்கான விசேஷ பூஜையாக நாங்கள் செய்ய போகிறோம். 100% இந்த திருமண தடையாக்கிறவங்களுக்கு விசேஷ பூஜை நாம் அன்றைக்கி பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் திருமண தடையாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ கலந்துக்கோங்க. இது சம்மந்தமான தகவல் கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு என்ன கட்டணம் அப்படிங்கிறது. 100% உங்களுக்கு 6 months to 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். அதிகபட்சம் 6 மாதத்துக்குள்ளேயே நடந்துடும். 1 இயரில் 100% நடந்துடும்.
அப்படி மிஸ் ஆச்சுன்னா நீங்கள் கட்டுற பணம் ரிட்டன் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம கோயிலில் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சொன்ன சொல்ல காப்பாற்றுறவங்க நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருமண தடையாக இருக்கிறவங்க மட்டும் இந்த விஷயத்தை புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க நம்புகிறேன். மாணவ மாணவியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் படிப்பில் ஆர்வம் இருக்கும். நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. ஆசிரியரிடத்தில் அன்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கல்வி நிலைய மாற்றம் ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு நல்ல கல்லூரி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போலாம் எக்ஸாம் எழுதிட்டு +2 முடிச்சுட்டு இல்லை டிகிரி முடிச்சுட்டு யூஜி முடிச்சுட்டு பிஜி பண்ணுறதுக்கெலாம் தயாராக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல கல்லூரியில் நல்ல இடத்துல கிடைக்கும். கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு ஓகே ஆகிடும். கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும், எதிர்பாருங்க. இல்லத்து அரசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி அதீத சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்களோட இளைய சகோதரன் சகோதரி வகையில் நல்லது நடக்கும், மங்கள காரியங்கள் நடக்கும். இந்த குரு பகவான் உங்கள் குடும்பத்தில் ஒரு மங்கள காரியத்தை இந்த வருஷம் ஏற்படுத்தி தரப்போகிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர போகிறீங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்கள குழந்தைங்களை நல்லா பார்த்துக்குவீங்க. குழந்தைங்களால் நற்பெயர்கள் கிடைக்கும். நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். தங்கம் நிறையா வாங்குவீங்க இந்த வருஷம், எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோயில் திருவிழாக்களுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க. கும்பாபிஷேகங்க இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் கலந்துக்குவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இந்த குரு பகவான் வந்து உங்கள் வீட்டில் நிறையா பணப்புழக்கங்களை உருவாக்கி கொடுக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. மன சந்தோஷமும் தைரியமும் கிடைக்கும். அதே போல் பிரிந்த நண்பர்களை இணைவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். பகையாகி போனவங்க உறவாடி வருவாங்க. நல்லது நடக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. மன நிம்மதி கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி குழந்தை பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்கும். எதிர்பார்த்து காத்துருங்க. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், நல்லது நடக்கும். என்ன தான் வேலைக்கு போய் நீங்கள் இருந்தாலும் உங்கள் குழந்தைங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. அவங்களோட அன்பு தொல்லைகள் சிறு இது வரதான் செய்யும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான நேரம் ஒதுக்கிடுங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அதுக்கான முயற்சி எடுத்திங்களா சந்தோஷம் கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் எந்த மாதிரி முறையில் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லணுன்னா, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு குலதெய்வ கோயிலில் இஷ்ட தெய்வ கோயில் போயிட்டு வாங்க. அருகாமையில் இருக்கிற நிறையா கோவிலில் குரு பெயர்ச்சி விழாக்கள் பண்ணுவாங்க. மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. நிறையா நன்மைகள் நடக்கும். குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் மஞ்சள் வாங்கி கொடுங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு பரிகாரத்துக்கு. கோவிலில் அபிஷேகத்துக்கு, சுவாமியோட அபிஷேகத்துக்கு மஞ்சள் வாங்கி கொடுங்க. சந்தனம் வாங்கி கொடுங்க. திருவிழா கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. அதே போல் புஷ்பம் வாங்கி கொடுங்க. ஓகேவா? நல்லா வாசனையான புஷ்பம் வாங்கி கொடுங்க. குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் அந்த மறிக்கொழுந்து இந்த மாதிரி வாசனையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க.
இதெல்லாமே நல்லதை தேடி வரும். உங்களுக்கு மங்கள காரியங்கள் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம்லாம் நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுத்து குரு பகவானோட அருளை பெறுங்க. உங்களோட ஆசிரியர்கள் பெரியவங்க யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. உங்கள் குலதெய்வத்தை பூஜை பண்ணுற பூசாரிகளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இந்த குரு பெயர்ச்சி முன்னிட்டு ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்களாவே மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். இதை செய்யணும்னு வேண்டிக் கொள்கிறேன். மறக்காமல் அதை செஞ்சு புண்ணியத்தை தேடிக்கோங்க. நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு 108 பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு 108 பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். 100% ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். 100% கேரண்டி. உங்களுக்கு அது அந்த பூஜை பண்ணி 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. 6 மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது. நம்ம லக்ஷ்மி கோயிலில் ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா?
இந்த பயிற்சியை எடுத்துக்கணும். ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் 48 நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. 108 பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.